சார் வணக்கம். என் பேர் மொசக்குட்டி. சார் வந்து எடிட்ரு, அவர் பேர் வந்து ராஜேந்திரன்.
ம், என்
ஓகேவா? இப்போ இந்த படத்தில் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் சார். இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்குமே நான் நன்றியாக சொல்லணும். ஏன்னா நல்ல கதை, மக்கள் அனைவரும் பார்த்தாலே இந்த கதை ரொம்ப பிடிக்கும். கம்மி பட்ஜெட் தான், ஆனால் படம் நல்லாயிருக்கும். சார் நீங்கள் எதாவது பேச விரும்புறீங்களா?
இல்லை, நீங்கள் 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 இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் நடிச்சிருக்கீங்களா?
சார் நான் ஜெய்பீம் பண்ணியிருக்கேன் சார். ஜெய்பீம் மொசக்குட்டி, அதே மாதிரி காதர் பாஜன்ற முத்துராமலிங்கம் நிறைய போயிட்டுருக்கு சார் எனக்கு.
ஜெய்பி அப்புறம் இப்போ இதுக்கப்புறம் என்ன வேற என்ன
இதுக்கப்புறம் வந்து இப்போ கரும்புலி கிராமம்னு ஒரு படம் சார். அது வந்து யோகி பாபு மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் எல்லாமே ஒன்றா பண்ணியிருக்கோம் சார்.
தினேஷ் மாஸ்டர்.
அது காமெடி தான் சார். அதுலேயும் முக்கியமான ஒரு கேரக்டர் தான் சார்.
நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சினிமா ஃபீல்டு?
சார் நான் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆக போகுது சார்.
பதினாலு வருஷத்தில் இப்போ நாலு படம் தான் நடிச்சிருக்கீங்க.
இல்லை சார், நான் ஒரு இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கேன் சார். ஆரம்ப குறிப்பிட்ட சொல்கிறோம்னா நான் ஒரு பத்து படம் பண்ணியிருக்கேன் சார்.
முக்கியமாக சொல்கிற மாதிரி குறிப்பிட்ட நல்ல கேரக்டர் செம்பியானா அதில் எந்த படம் மெயினாக?
ஒரு கிடாயின் கரிநம்மனு, வேலைன்னு வந்துட்டா விளாக்குறேன் டூ பாயிண்ட் ஓ, அப்புறம் அட்டி கடலை மாணிக்கு, இந்த மாதிரி சொன்னால் வரிசையில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் சார்.
செம்பியன் மகாதேவியில் இதில் என்ன கேரக்டர் நடிக்கிறீங்க?
இதில் வந்து comedy sentiment sir. Comedy sentiment ஃபுல்லாக வரோம் சார், ஃபுல்லாக வரோம் சார், ஃபுல்லாக வரோம் sir.
ஃபுல்லாக வரீங்களா இல்லை
Ah thank you, thank you.
sir நீங்கள்?
நான் செம்பியன் மாதேவியோட எடிட்டர் சார். என் பேர் ராஜேந்திரன். எனக்கு வந்து பெருசாக சொல்ல இதுக்கு ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன். அதான் எதுவும் ரிலீஸ் ஆகல. இதுதான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது. அதுக்காக என்ன சொல்ல, இந்த படம் நல்லா வந்திருக்கு சார். டைரக்டர்னா எப்படின்னா, எனக்கு தல அஜித் படத்தை வந்து அவருக்கு பிறந்த நாளைக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு, ஒரு சாங்கை வச்சு பர்த்டேக்கு போடலாம் அப்படின்ட்டு. அதை எடிட்டு பார்த்துட்டு நீங்கள் தான் என் படத்துக்கு எடிட்ரு அப்படின்ட்டு அப்போ ஃபிக்ஸ் பண்ணார் சார். அது இன்னும் இப்போ தொடர்ந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கேன் sir. Okay, thank you sir.
ம் நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். ம் இந்தா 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 இந்தா.
வரேன்.